காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டில் 2025இல் இந்தியாவின் தரவரிசை என்ன? CCPI English meaning வந்து Climate Change Performance Index 2025. இந்தியாவின் ரேங்க் 10வது ரேங்க். மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Who has been appointed as Chief Justice of Manipur High Court? நீதிபதி டி. கிருஷ்ணகுமார். india காரிகாம் உச்ச மாநாட்டின் இரண்டாவது பதிப்பு எந்த இடத்தில் நடைபெற்றது? Second edition of India CARICOM Summit was held at which place? CARICOM means Caribbean Community. இதுக்கான சரியான விடை கயானா. சாரி. மிஸ் சாம் india 2024 கிரீடம் வென்றவர் யார்? Miss Charm India 2024. இதற்கான சரியான விடை ஷிவாங்கி தேசாய். ஐக்கிய நாடுகளின் உலக சுற்றுலா அமைப்பினால் சிறந்த சுற்றுலா கிராமமாக எந்த இந்தியா கிராமம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? Which Indian village has been selected for the best tourism village by UNWTO? இதற்கான சரியான விடை துத்மராஸ் கிராமம். நாலாவது தேசிய ஃபின்ஸ் நீச்சல் சாம்பியன்ஷிப் 2024 எந்த இடத்தில் முடிந்தது? Fourth National Fin Swimming Championship 2024. இதற்கான சரியான விடை புதுடெல்லி. மிஸ் கிராண்ட் india 2024 கிரீடம் வென்றவர் யார்? Who was crowned Miss Grand India 2024? இதற்கான சரியான விடை ரேச்சல் குப்தா. மதிப்புமிக்க ஹானரி ஆர்டர் ஆஃப் கிரீடம், Honorary Order of Freedom of Barbados யாருக்கு வழங்கப்பட்டது? பார்படாஸுடைய கண்ட்ரியுடைய ஒரு prestigious award Honorary Order of Freedom யாருக்கு பட்டது? நரேந்திர மோடி. எந்த இந்தியா மாநிலம் யுனெஸ்கோ 2024 கடலோர கிராமங்களை சுனாமிக்கு தயார் என்று அங்கீகரித்துள்ளது?
Odisha கிராமம். இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளருக்கு பதவி பிரமாணம் அளித்தவர் யார்? இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளர் means Comptroller and Auditor General of India. இதுக்கான சரியான விடை இந்தியாவின் பிரதமர். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று யாரை அழைக்கிறோம்? Who is Iron Man of India? இதற்கான சரியான விடை சர்தார் வல்லபாய் பட்டேல். ஜவுல் ஜிபி மேளா 2024 எந்த இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை உத்தரகாண்ட். காலநிலை சுவடு அறிக்கையின்படி அதிக பசுமைக்குடில் வாயுக்களை வெளியிடும் நகரம் எது? Climate Trace report, which city that emits the most greenhouses gases? இதற்கான சரியான விடை ஷாங்காய். கயானா நாட்டு அரசாங்கம் அதன் மிக உயர்ந்த தேசிய விருதான the order of excellence யாருக்கு வழங்க உள்ளது? இதற்கான சரியான விடை பிரதமர் நரேந்திர மோடி. தேசிய ஒருமைப்பாடு தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? இந்திரா காந்தியின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் National Integration Day is observed on which date? சரியான விடை நவம்பர் 19. Thank you and best wishes. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும் எக்ஸாமலி கரண்ட் அஃபேருக்கு.